அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த ஒரே மந்திரத்துல கேட்ட அனைத்தும் கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு விளக்கமாவே கொடுக்கலாம்னு சொல்லி இந்த பகுதி நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மந்திரம் உங்களுக்கு காமதேனு பசுவோட மந்திரமா உங்களுக்கு இருக்கும். முதல்ல காமதேனு அப்படிங்கிறது என்னன்னு பாத்திரலாம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது அதுல இருந்து பல பொருட்கள் வந்துச்சு. அதுல ஒன்றுதான் காமதேனு. காமதேனு அப்படிங்கிறது தேவலோகத்துல வசிக்கின்ற பசு. அதுகிட்ட யார் என்ன கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அது பார்க்கறதுக்கு ஒரு பெண்ணோட தலை, மார்பு, பசுவோட உடல், மயிலோட தோகை போன்றவற்றோட இருக்கும். கௌசிகன் அப்படிங்கிற ஒரு மண் தன்னோட நாட்டுல பஞ்சம் ஏற்பட்டனால தன்னோட பசி பிணிய போக்குறதுக்கு வசிஷ்ட முனிவர்கிட்ட இருக்கக்கூடிய காமதேனு பசுவோட தங்கை நந்தினி பசுவை கேட்டிருக்காரு. வசிஷ்டர் அதை தர மறுத்திருக்காரு. முனிவர்கிட்ட காமதேனு தங்கை நந்தினி பசுவை கேட்ட அவர் தராதனால முனிவர் மேல போர் தொடுத்து தோல்வியும் அடைஞ்சிருக்காரு. பிரம்ம ரிஷிக்கு மட்டுமே காமதேனு நந்தினி கட்டுப்படும் அப்படிங்கறதால இவரு கடுமையான தவம் இருந்திருக்காரு. சத்திரிய குலத்துல பிறந்தவங்க பிரம்ம ரிஷி பட்டம் பெற முடியாது அப்படின்னு வசிஷ்டர் குறிப்பிடுறாரு. ஆனாலும் நான் வாங்கி காட்டுறேன் அப்படின்னு ஒரு மன்னர் விடாமுயற்சியால சவாலோட தன்னுடைய முயற்சியை ஈடுபட்டிருக்காரு. தன்னோட ஆட்சியை திறந்திருக்காரு. கடுமையான தவம் இருந்திருக்காரு. அவருடைய கடுமையான தவத்தினால அன்னை பார்வதி பரமேஸ்வரன் கிட்ட சொல்லி பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற்று தராங்க. அந்த மன்னன் தான் நமக்கு காயத்ரி மந்திரத்தை கொடுத்த விஸ்வாமித்தர். அதுல ஒரு சிறப்பான ஒரு மந்திரம்னு சொன்னோம்னா அது காமதேனுவோட காயத்ரி மந்திரம் தான். நம்ம என்ன கேட்டாலுமே கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. மந்திரங்களை ஜபம் செய்யும் போதும், அதாவது உச்சரிக்கும் போதும், ஜபம் சொல்லி முடிச்ச பிறகும் 8 வகை முத்திரைகள் செய்யப்படணும். அவற்றில சுரபி, ஞானம், வைராக்கியம், யோனி, சங்கம், பங்கஜம், லிங்கம், நிர்வாணம் ஆகிய 8ல முதல் முத்திரை தான் சுரபி அப்படின்னு சொல்லக்கூடிய பசுவோட முத்திரை. இதோட பொருள் பசு பால் தருவதை போல நம்ம உச்சரிக்கும் மந்திரங்கள் பொங்கி எழ வேண்டும் அப்படிங்கறத அர்த்தமே. பசு அப்படின்னா தர்மத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படும். நம்ம இந்தியாவுல காமதேனுவை தெய்வமா கருதி வழிபாடு பண்றாங்க. காமதேனு ஒரு அல்ல அல்ல தரக்கூடிய தெய்வமா இருக்கும். கூடவே காமதேனு வழிபட்டதால நமக்கு மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும். அதனால காமதேனுவோட இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லுங்க. நீங்க முத்திரையை பயன்படுத்தணும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா முத்திரை அப்படிங்கிறது தகுந்த குருமார்கள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல காயத்ரி மந்திரம்ங்கிறது மிக சிறந்த மந்திரம். அந்த மந்திரத்துக்கு சில விதிமுறைகள் இருக்கு. நாங்க அந்த விதிமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்திருக்கோம். அதாவது காயக்கல்ப காயத்ரி மந்திரம். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த விதிமுறைகள் கொடுத்திருப்போம். அந்த விதிமுறைகள் படி நீங்க பொதுவான காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிற மாதிரி இருக்கும். இந்த காயத்ரி மந்திரத்துக்கு எடுத்தோன்னா முத்திரை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா குருவோட துணை இல்லாமல் முத்திரை பயன்படுத்தும் போது அதை நீங்க தவறா செய்யற பட்சத்துல அது உங்களுக்கே பின்விளைவுகளை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால மந்திரங்கள் மட்டுமே நீங்க தினமும் ஜெபிச்சுட்டு வாங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் ஒரே இடத்துல உடல் மற்றும் மன சுத்தியோட நீங்க சொல்ல ஆரம்பிச்சாவே போதுமானதா உங்களுக்கு இருக்கும். இப்ப நம்ம இதற்கான மந்திரம் பார்க்கலாம்.